Astrojothidam ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் பனிரெண்டாவது ராசியா இருக்கக்கூடிய மீனம் ராசிக்கு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக தெளிவாக விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்படி பார்க்கையில உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது, கிரக நிலைகள்லாம் முதல்ல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியிலே பாருங்களே, உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கார். ராசிக்கு நான்காம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அதிசாரம் பெற்று அடுத்து ராசிக்கு ஐந்தில் போவார். ஆறாம் இடத்துல கேது, பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் சுக்கிரன் நீசம் பெற்றிருக்கக்கூடிய நிலை. எட்டாம் இடத்தில் யார் இருக்கிறது? செவ்வாய் பகவான், சூரியன், புதன், மூன்று கிரகங்களின் கூட்டு அப்படிங்கிறது இருக்குது. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், இதே காலகட்டத்தின் பிற்பகுதியில பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் ஐப்பசி மாதம் பதினொன்னாம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். அடுத்து சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ஐப்பசி பதினேழாம் தேதி நடக்குது. ஸோ இந்த பெயர்ச்சிகளோட என்ன மாற்றம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மீனம் ராசியை பொறுத்த வகையில ஒரு டென்ஷன், ஒரு ப்ரெஷர், ஒரு விஷயங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையும் நிதானமாக நீங்கள் போகணும். என்ன அவசியம் ஏற்பட்டிருக்குன்னா ஜென்மச்சனியா இருக்குது. ஜென்மச்சனி காலத்துல கண்டிப்பாக என்னன்னா ஒரு ஒரு நெருக்கடி இருந்துகிட்டு இருக்கும். எது எதுலலாம் நெருக்கடி இருக்கும் அப்படின்னா, மைண்ட் ஒரு டிப்ரெஷன் மைண்ட் இருக்கும். மைண்டு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கும். தனித்து இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வேலை, தொழில், வருமானம் சார்ந்த ஒரு குழப்பம் இருக்கும். மனம் சார்ந்த தடுமாற்றம் ஏற்படும். இதெல்லாம் வந்து ஆன்மீக ஈடுபாட்டோட தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. கூடுமான வரையும் பார்த்தீங்கன்னா ஆலய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, கொஞ்சம் வயது மூத்தவர்கள் இருக்கலாம், கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுவாங்க. தர்ம காரியங்கள்ல ஈடுபடுங்க, நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறத நீங்க காணலாம். சரி, தொழில் வேலை எப்படி இருக்கு அப்படின்னா, தொழில் வேலையை பொறுத்தவரை எந்த குறையும் இல்லை. உங்களுக்கு வேலை தொழில் அப்படிங்கிறது நிரந்தரமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனால் வேலை தொழில் பார்க்குற இடங்கள்ல தான் ஒரு ப்ரெஷர் இருக்கும், ஒரு டென்ஷன் இருக்கும். சில பேருக்கு வேலை கிடைக்காது. வேலையில ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரெஷர், ஒரு டென்ஷன், ஒரு வெறுப்பு இருக்கும். ஆனால் புதுசாக ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா வேலை கிடைக்கிறதுல அவ்வளவு தடை தாமதங்கள் இருக்கும். இலகுவாக அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிடாது. அந்த வேலையை ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு எவ்வளவு சிரமம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு எடுத்துக்காட்டாகவே நடக்கும்.
அதனால இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் நல்லா இருக்குன்னா, ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் ஒரு இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்து போங்க. அடுத்து புதுசாக வேலை தேடுறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஐப்பசி பதினேழாம் தேதிக்கு அப்புறம் ஒரு முயற்சி எடுங்க, அது ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு உருவாக்கி தரும். அடுத்து குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா, குடும்பத்தில் உங்களால் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து பொறுமையாக போகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா குடும்பத்தில் வந்து ஒரு ப்ரெஷர், ஒரு டென்ஷன், ஒரு கோபம் அப்படிங்கிறது இருக்கும். ஏதாவது நீங்கள் ஏதாவது சொல்ல, பார்ட்னர் ஏதாவது சொல்ல, குடும்ப உறுப்பினர்கள் ஏதாவது சொல்ல, தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் இல்லாமல் தவிர்த்துக்கலாம். அது ஒரு விஷயம் இருக்கா? அடுத்து குடும்பத்தில் அடுத்து படிப்பு, குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொன்னால், படிப்பை பொறுத்தவரை எந்த குறையும் இல்லை. படிப்பு புத்திநாதன் புதனும் அதே நேரத்தில் கல்வி அறிவை கொடுக்கக்கூடியவரும் ரொம்ப அருமையாக இருக்கிறாங்க. படிப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அரசு வேலை சார்ந்த முயற்சி செய்கிறவங்க முயற்சி செய்யுங்க, எழுதிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. உங்களை பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, சீனியர் சிட்டிசன்ஸ், வயதானவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது? வயதானவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துங்க. புதுசாக எதுவும் முதலீடு செய்யணும், ஒரு புது தொழில் தொடங்கணும், இல்லை ஏதாவது வருமானத்திற்கான ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா உங்களோட பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு செய்யுங்க. அவசரப்படாமல் பொறுமையாக செய்யுங்க, ரொம்ப நல்லது. ஐப்பசி பதினேழுக்கு பிறகு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து மூன்றாவது நல்ல விஷயம் என்னன்னா, வெளிநாடு வெளியூர் பயணம், வேலைக்காக தொழிலுக்காக படிப்புக்காக போகணும் அப்படின்னா மீனராசிக்காரங்க தாராளமாக போகலாம். உள்ளூர்ல முயற்சியை விட வெளியூர் முயற்சி உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் பலன் கொடுக்கும். அப்போ வெளியில் வெளியே இருக்கிற இடத்தை விட்டு கொஞ்சம் தூரமாக வேலைக்கு போகிறது, அல்லது வெளிநாடுக்கான முயற்சி, வெளி மாநிலத்தில் வேலை பார்க்க போகிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது வெளி வட்டார பழக்க வழக்கம் விரிவடையக்கூடிய காலகட்டம். உள்ளூர் உள்ளூர் விஷயங்களை விட்டுட்டு வெளியில போகிறது, வேற்று மொழி பேசுகிறவங்க, வேற்று மாநிலத்துக்காரவங்க, அவங்க கூட பழக்கம் தொடர்புகளை ஏற்படுத்திக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ வேறொரு இடத்துக்கு தொழில் வேலை நிமித்தமாக மாறிக்கிறது அப்படிங்கிறது இந்த நல்ல முன்னேற்றத்தை தரும். உங்களுக்கு தேவையில்லாத கசப்பான உணர்வுகள் வர வராமல் தவிர்த்துக்கலாம். அதே நேரத்தில் அது வர்றதுக்கான வாய்ப்புகளும் அங்கே இருக்காது. ஆமாம், அது ஒரு விஷயம் நல்லா இருக்குதுங்க. வெளிநாடு வெளியூர் வாய்ப்புகள் ரொம்ப அமோகமாக இருக்குது, பயன்படுத்திக்கங்க. ஸோ இப்படிப்பட்ட நிகழ்வுகளோடு இருக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாசத்துல முதல் நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் இன்னொரு பக்கம் தடை தாமதங்கள் அப்படிங்கிறது இயல்பாகவே நம்ம கொஞ்சம் லேட்டாகவே எல்லாத்தையும் சிந்திக்கிறது, லேட்டாகவே செய்கிறது அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே போல கௌரவம், புகழ், அந்தஸ்து அப்படிங்கிறத ரொம்ப அதிகமாக நம்ம விரும்புவோம். சூழ்நிலைக்கு தக்கபடி நம்மள வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கி சூழ்நிலைக்கு தக்கபடி சமயோஜிதமாக நடந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றும் பயப்பட வேணாம். குழந்தைகளால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஐப்பசி பதினேழுக்கு பிறகு நல்லா இருக்குது. நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை நோக்கி தான் நீங்கள் பயணம் போறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. என்னன்னா குருவின் பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. குரு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் பிற்பகுதியில் வருது. ஸோ நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்து பூரட்டாதிக்கு அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க எதிரிகளை கூட தன்னோட பேச்சில் மயக்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்டவர்கள். அதே மட்டும் இல்லைங்க, வாதம் புரிகிறது, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. பிற்கால யோகம் உடையவர் அப்படின்னு சொல்றது உண்டு உங்களை. ஆமாம், என்னதான் சிரமப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஒரு யோகம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அடிக்க ஆரம்பிச்சிடும். அதிர்ஷ்ட காத்து வீட்டு வீச ஆரம்பிச்சிடும். இப்போ இவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, அதாவது தசாபுத்தியை பாருங்க. பிறப்பு இப்போ வந்து சனி தசையோ சனி புத்தி இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வயதுக்கு ஏற்றார் போல சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு இருக்காது. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா பிறப்பு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் இலகுவாக பயணம் பண்ணுங்க. ஒரு விதமான டென்ஷன் ப்ரெஷர் எது இருந்தாலும் உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்பு அப்படிங்கிறது வந்துடாது. வேலை தொழில் சார்ந்த விஷயத்துல ஃபோக்கஸ்டாக இருங்க, நல்ல முன்னேற்றம் உண்டு. அடுத்து ரேவதி நட்சத்திரம். கலகலப்பானவர், எதிரிகளை கூட தன் பேச்சால் வசியப்படுத்தக்கூடியவர். அதே போல மற்றவர்கள் எப்பேற்பட்ட விஷயத்திலையும் பாராட்டுக்களை பெறுவர். அறிவு தொழில்நுட்பம் உடையவர் அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு அறிவாற்றல் சிறந்த உங்களுக்கு இப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, அரசு சார்ந்த காரியங்களில் ஈடுபடுறவங்களுக்கு நல்ல மாற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. சில பேருக்கு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதர உறவுகள், இளைய சகோதர உறவுகளோட ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். சில பேருக்கு வாக்குவாதங்கள் இருந்தாலும் கொஞ்சம் மாற்றங்கள் உருவாகும். ஒரு ஒரு அணு ஒரு மாற்றங்களோடு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இப்போதைக்கு தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய புது முயற்சிகள் அனைத்தும் ஐப்பசி பதினேழுக்கு பிறகு பண்ணுங்க. அது மிகப்பெரிய அளவில் நல்ல சக்சஸ், நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு தரும், தரக்கூடிய நல்ல அமைப்பு உருவாகிருக்கு. இப்படிப்பட்ட நிகழ்வுகளோடு இருக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அற்புதமாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்து.